என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்ட செய்தியினை உன் தாயானவள் உனக்காக இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று சரியாக இந்த பதிவினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம் செவ்வாய்க்கிழமை. இந்த இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்து நீ எரித்துவிட்டு சென்றுவிடு. சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் பல நல்ல மாற்றங்களும் தெளிவாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கின்ற நேரம் எல்லாம் போய் இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்கின்ற கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நமக்கான நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உண்மைகளையும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களையும் நாம் எப்படியெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, என்னென்ன அதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் இது நமக்கான வாழ்க்கை என்பதும் நமக்கான நன்மைகளை நமக்கு உணர்த்தி கொடுக்கப் போகிறது என்பதனையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்டது கிடையாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்ளலாம் என்கின்ற மனப்பக்குவத்தோடு தான் ஆரம்ப கட்டத்தில் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனாலும் இந்த மனிதர்கள் விட்டு விடுவார்களா? அவ்வளவு சுலபமாக நம்மை இந்த வாழ்க்கையை வாழ விட்டு விடுவார்களா? விடமாட்டார்கள். இவர்கள் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்கத்தானே முயற்சி செய்தார்கள். மேலும் மேலும் பல இன்னல்களை தானே இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கான ஒரு வாழ்க்கையை நீ உறுதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு இவர்களை தாண்டி நீ எடுக்க நினைத்த ஒவ்வொரு முயற்சியிலும் நீ தோல்விகளைத்தான் தழுவினாய்.
ஏகப்பட்ட கஷ்டங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. ஏகப்பட்ட துன்பங்களை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு தந்து விட்டது. எண்ணற்ற விஷயங்களை பெற்று எண்ணற்ற திருப்பங்களை கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ உணர்ந்திடும் பொழுது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான பல நல்ல பலன்களை கொடுக்கும் அல்லவா? பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நமக்கென உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் உறுதியாக பெற வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. எவ்வளவோ சோதனைகளை நாம் கடந்து விட்டோம். எவ்வளவோ இன்னல்களை நாம் தாண்டி விட்டோம். இனி நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதும் இந்த வாழ்க்கை நமக்கு எதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனையும் நாம் தெளிவாக உணர வேண்டிய தருணம். ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் நமக்கு நன்மைகளை செய்ய நினைக்கிறது என்றால் அதையெல்லாம் உணர்ந்திட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை நீ உறுதியாகவும் மன வலிமையோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். எந்த சூழ்நிலைகளும் இனி உன்னை காயப்படுத்தாமல், எந்த துன்பங்களும் உன்னை நிச்சயமாக கண்கலங்க விட்டு விடாமல் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உனக்கே உனக்கென சரிபடுத்தி கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். இனியும் இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் பெறும் பொழுது எல்லாவற்றையுமே உனக்கு உணர்த்துகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மேலும் மேலும் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனையும் நீ சரியான புரிதலோடு வைத்திருக்க வேண்டும். நல்ல மாற்றங்களை நான் உனக்கு தந்துவிட நேரும் பொழுது, நல்ல திருப்பங்களை நான் உனக்கு கொடுத்துவிட நினைக்கும் பொழுது, இவையெல்லாமும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு நின்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது இந்த நிலையை எல்லாம் கடந்து உனக்கான நன்மையை நான் உனக்கு ஒரு சேர கொடுக்க வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றிகளையும் நான் உனக்கென கொடுத்து விட நினைக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி இனியும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்பதனால் எந்த பலனும் இல்லை. என்ன நடந்தாலும் இவையெல்லாம் இனி உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
அப்படி நீ நம்பிவிட்டால் அது போதும். தெய்வம் என்ற ஒன்று நம்மோடு பயணிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் நன்மைகளை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒன்றுதானே ஒவ்வொருவரையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உனக்கான வாழ்க்கையை உறுதியாக கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, சரியான தருணம் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரும் பொழுது அடுத்த நொடியே அந்த வெற்றியை நீ உறுதி செய்து விட்டாயானால், அம்மா சொல்லிவிட்டால், அப்படியானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒரு சேர உன் கைகளில் அது கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமா, இந்த விடியலை நாம் எப்படியாவது எதிர்கொள்வோம் என்று நீ யோசிக்கும் பொழுது வருகின்ற இரவை நல்லபடியாக நீ கடந்து வர வேண்டும் அல்லவா? இந்த இரவில் நீ என்ன செய்கின்றாய், தெய்வத்தின் முன்னால் எந்த விஷயத்தை முன்னெடுத்து வைக்கின்றாய் என்பதில் எல்லாம் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும். இனிமேல் நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து விடும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் குழந்தையே, நாம் நினைக்கிறோம் இந்த வாழ்க்கையை வாழ்வது அத்தனை கடினம் என்று. ஆனால் நீ நினைத்து விட்டால், மனதார ஏற்றுக்கொண்டு விட்டால், கஷ்டங்கள் வருவது சகஜம்தான் என்று நீ உணரத் தொடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் எளிமையானதாக மாறிவிடும். மிகவும் எளிமையானதாக உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அது கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்கும் கலங்காமல், எந்த விஷயத்திற்கும் வேதனைப்படாமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். ஒரு சேர இனி உனக்கான உண்மைகளை என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். என் பிள்ளையை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இரவுகள் வரும் பொழுதெல்லாம் நாம் நிச்சயமாக தெய்வத்திற்கு எப்பொழுதுமே கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அவர்களுக்கு தீபம் ஏற்றி மனதார அவர்களை வணங்கி இத்தனை நாளும் அவர்கள் நம் வாழ்க்கையை நமக்கு காப்பாற்றி கொடுத்ததற்காக எப்பொழுதுமே நாம் சந்தோஷப்பட்டு நன்றி சொல்லக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை வைத்து நீ எரித்து விட்டு செல்லும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த சில தீய விஷயங்களும் அத்தோடு கருகி போய்விடும். அதனால்தான் அம்மா உனக்கு இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இன்று இரவானது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் கிழக்கு முகமாக நிற்க வைத்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரு கற்பூரத்தை நீ தலையை சுற்றியும் அவர்கள் உடலையெல்லாம் சுற்றியும் உன்னுடைய இல்லத்தின் வெளிப்புற வாசலில் வைத்து நீ எரித்து விட்டு செல். என் குழந்தையே, நிச்சயமாக இது ஒரு விதமான நம்பிக்கை என்பதை விட உனக்குள் இருக்கின்ற பல தீய விஷயங்களுக்கு இது முற்றுப்புள்ளியினை வைத்து கொடுக்கும். நீ நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை இது சொல்லிக் கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக இந்த விஷயமானது உன் வாழ்க்கையில் உனக்கு கற்றுக் கொடுக்கும். கண் திருஷ்டிகளும் தீய சக்திகளும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் என்று இவை எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் அது உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போவதை நீ நிச்சயமாகவே என்னவென்று தெரிந்து கொள்வாய். நாம் எதிலும் எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுத்து விடாமல் நமக்கான சந்தோஷங்களை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். முன்னின்று ஒரு விஷயத்தை நாம் நடத்தப் போகிறோம் என்றால் இந்த வாழ்க்கையும் அதற்கான அத்தனை உண்மைகளையும் நமக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாமோ நம்மை பாடாய்படுத்தியதும் எந்த விஷயங்கள் எல்லாமோ உன்னை அதிக அளவில் துன்புறுத்தியதையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி அதிகமாக நீ சிந்திக்க தொடங்கு. உனக்கு தெய்வம் துணையிருந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது. இந்த செவ்வாய் கிழமையில் இதை செய் என்று நான் உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக பின்பற்றி விட்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக கொடுத்தும் உன்னை நல்வழிப்படுத்தியும் மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சியும் படுத்தி கொண்டே இருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் நமக்கு இதைவிட அதிகமான சந்தோஷங்களை கொடுக்குமா கொடுக்காதா என்பதனை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உன்னை தேடி வந்த விஷயங்கள் அத்தனையும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கு ஏதோ ஒரு அற்புதத்தை நடத்தும். நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையை பற்றி உனக்கு அது சொல்லி கொடுக்கும். அதுபோலத்தான் உன் அம்மா நானும் தினம் தினம் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்று சொல்லி உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாமல் இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை மட்டும் நீ தெளிவுபடுத்திக்கொள். உன்னை சுற்றி வந்த இந்த வராகி இன்று சொன்ன இந்த விஷயத்தை சரியாக இன்று இரவு உன் வாசலில் வைத்து என் பிள்ளை அத்தனை பேரின் கண் திருஷ்டியையும் போக்கிவிட்டாயானால் பல நன்மைகள் தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். பல நல்ல விஷயங்களை இந்த தெய்வங்கள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கும். உனக்கு நல்லது நடக்கப் போவதையும் இந்த வாழ்க்கை பல உண்மைகளை உனக்கு கொடுக்கப் போவதையும் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த துன்பங்களை கடந்து வந்தோம் என்று சொல்வதை விட எத்தனை மகிழ்ச்சியான விஷயங்களை நாம் சந்தித்தோம் என்று ஒரு முறை சிந்தித்து பார். உன்னை அறியாமலேயே உனக்குள் பல நல்ல விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். உன்னை அறியாமலேயே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல சன்மைகள் உனக்கு என்னவென்று தெரிய வரும். இனிமேலும் இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொண்டு பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதைத்தான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, எதற்கும் தயங்காதே. வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவுகளும் உன் மனசாட்சிக்கு சரி என்று படும் பொழுது அதனை துணிந்து எடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட பல நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நேரத்தை தான் நான் இப்பொழுது உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். இந்த இரவு நீ தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களுக்கு இது முடிவை கொடுக்கும் என்று நம்பினாயானால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த பல கண் திருஷ்டிகளும் உன்னை சூழ்ந்து வந்த பல தீய விஷயங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதையெல்லாம் நீ உணர்ந்தும் கொள்வாய். சந்தோஷத்தை முழுமையாக பெறுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.